பாட்டுடை தலைவனாக அரசனையோ ஆண்டவனையோ வைத்து படைப்பார்கள். ஆனால் இளங்கோவடிகள் புரட்சி செய்தார்கள். அகிரிணை பொருளாகிய சிலம்பை, காலிலே அணிகின்ற சிலம்பை, ஒரு அகிரிணை பொருளை பாட்டுடை தலைமையாக ஆக்கி இந்த காப்பியத்தை படைத்திருக்கிறார். இந்த காப்பியம் எவ்வாறு தோன்றியது, இளங்கோவடிகளுக்கு எப்படி தெரிந்தது என்றால், அவருடைய நண்பர் மதுரையிலே வாழ்ந்தவர் சீத்தலை சாத்தனார், அவர்தான் சொல்றார். வஞ்சிமா நகரத்திலே குடகு மலையிலே மலைவளம் காண செல்கின்றார்கள். அப்பொழுது சேரன் செங்குட்டுவன், இளங்கோவடிகள், சாத்தனார் மற்ற குழுவினரோடு மலைவளம் காணுகின்ற பொழுது ஒரு அதிசயத்தை பார்க்கிறார்கள். கண்ணீரும் கம்பளையுமாக நின்று கொண்டிருந்த கண்ணகி வேங்க மரத்திலே நின்று கொண்டிருக்கின்றாள். புஷ்ப விமானம் வருகிறது. அங்கிருந்து ஒரு ஆடவன் வருகின்றான். அவர்தான் கணவன் கோவலன். கை நீட்டுகின்றான், கண்ணகி சென்று விடுகின்றாள். எல்லோரும் ஆச்சரியமாக பார்க்கின்றார்கள். இந்த செய்தியை குடிமக்கள் தான் முதல் முதல் சொல்கிறார்கள். எனவே சிலப்பதிகாரத்துக்கு குடிமக்கள் காப்பியம் என்று ஒரு பெயரும் உண்டு. எல்லோரும் வியந்து பார்க்கிறார்கள், என்ன இது என்று. பக்கத்தில் இருந்த சாத்தனார் சொல்லுகிறார், இவற்றை யாம் அறிகுவோம் என்று. இளங்கோவடிகளும் கேட்கின்றார், சேரன் செங்குட்டுவனும் கேட்கின்றான். இளங்கோவடிகள் என்ன நடந்தது என்று சேரன் செங்குட்டுவனும் இளங்கோவடிகளும் கேட்க, அப்பொழுது நிகழ்ந்ததை கூறுகிறார் சாத்தனார். இவற்றையெல்லாம் அறிந்த பிறகு அருமையான தகவலா இருக்கிறது, ஒரு காப்பியத்தை யாம் இயற்றுவோம், அடிகள் நீரே அருளுக என்று சீத்தலை சாத்தனார் சொல்ல, சிலம்பை காரணமாக கொண்டு ஒரு காப்பியம் நாம் இயற்றுவோம் என்று இளங்கோவடிகள் முடிவு செய்து செய்கிறார். காப்பியத்தை படைத்தருளினார். அழியா காவியமாக இன்றும் இருக்கிறது. ஆனால் அருகில் இருந்த அவருடைய அண்ணன் சேரன் செங்குட்டுவன் இந்த கண்ணகிக்கு என்ன செய்யலாம், நிலைத்து நிற்கின்ற இந்த பெருமைக்குரிய கண்ணகிக்கு என்ன செய்யலாம் என்பதை சிந்தித்தான், செயல்படுத்தினான். அதுதான் இலக்கிய நாடகமாக உங்கள் கண் முன்னால் படைக்க இருக்கிறது. அவற்றுக்குள்ளே நான் செல்ல விரும்பவில்லை. ஆனால் இங்கே சொல்லுகின்ற பொழுது நிறைய சொன்னார்கள். கண்ணகியினுடைய சிறப்புகளை எல்லாம் சிலப்பதிகாரத்துடைய கருத்துக்களை முன்னால் பேசிய ஆசிரியர் ரொம்ப அழகா சொன்னார். மூன்றே செய்திதான். சிலப்பதிகாரத்தை எந்த இடத்தை தொட்டால் மூன்றே செய்திதான். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். மன்னன் முன்னால் தன்னுடைய காற்சிலம்பை காட்டி குற்றமற்றவன் என்று நிரூபிக்கின்றால் அங்கே ஒரு ஆர்குமெண்ட் நடக்குது. மன்னன் பேசுறான், யானோ கள்வன் பொன்செய் கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன். பதில் சொல்றான்.
கேள்வி ஆர்குமெண்ட் நடக்குது. யானோ அரசன், அந்த வார்த்தையை அப்படியே பிரிச்சு பாரு. யானோ அரசன், யானோ அரசன். சந்தேக கேள்வி எழுப்புறான். தவறான தீர்ப்பு சொல்லிவிட்டேனே, யானோ அரசன், யானோ அரசன். இப்ப யார் யா நீ? நான் யானே கள்வன். ஜட்ஜ்மெண்ட், யானே கள்வன், நான் தான் தப்பு செய்தவன். பனிஷ்மெண்ட் என்ன, தண்டனை என்ன? கெடுகை ஆயுள். முடிஞ்சு போச்சு. மூணே வார்த்தை தான். சிலப்பதிகாரத்தினுடைய தொடக்கம் வஞ்சிமா நகரத்தில். கண்ணகிக்கு சிலை எடுக்க முற்பட்ட இடமோ வடக்கே. எங்கே? நாடகத்தின் மூலமாக அறிந்து கொள்ளுங்கள். இலக்கிய நாடகம் சுவஞ்சர்கள் முன்னால் திரு இருதய கலை மற்றும் அறிவியல் கல்லூரியுடைய மாணவர்கள் சார்பாக இதோ.
அனைவருக்கும் வணக்கம். இதனால் அனைவருக்கும் அறிவிக்கப்படும் செய்தி என்னவென்றால், சிலப்பதிகாரத்தில் இருந்து கண்ணகிக்கு சிலை வடித்தல் மற்றும் தமிழரின் வீரமும் ஈரமும் என்ற தலைப்பில் இலக்கிய நாடகம் இதோ ஆரம்பமாகிறது. காட்சி 1, சேரன் செங்குட்டுவன், சாத்தனார் காவலன்.
எங்களை பார்த்து சொல்லு.
மன்னவன் மன்னவன் கோமான் சேரன் செங்குட்டுவன் வாழ்க. உலகம் உய்ய வந்த உத்தமனே வாழ்க. மலைவளம் கலைவளம் காண வந்த காவலனே வாழ்க.
இல்ல மைக்கு.
செந்தமிழின் சபை கூட்டும் சாத்தனாரே வாழ்க.
சாத்தனாரே, சாத்தனாரே, சாத்தனாரே,
மன்னா,
சாத்தனாரே, கேட்கலையா?
மன்னா, எனக்கு மைக் இருக்கு.
சாத்தனாரே, சோழ நாட்டு பெண்ணொருத்தி கண்ணகி பற்றி தாங்கள் ஏதோ.
மன்னா. ஆம் மன்னா, சோழ நாட்டில் வணிகர் குலத்தில் பிறந்தவள் கண்ணகி. கோவலனோ கணியர் குலத்தில் பிறந்த மாதவியை கரம் பிடித்தான்.
என்ன சொல்கிறீர்கள்?
ஆம் அண்ணா, கண்ணகியின் வீட்டில் செல்வ வளம் சுருங்கியது. கோவலன் மாதவிக்கு இடையே ஏற்பட்ட உறவு பிணைப்புற்றது. அதனால் உனக்கு நான் இது இல்லை என்று சொல்லி கோவலன் கண்ணகியின் இல்லம் தேடி வந்தான். வீட்டில் பொருள் இல்லை என்பதை அறிந்து வாழ வழி தேடி மதுரை மாநகரம் சென்றார்கள்.
மதுரைக்கா?
ஆமண்ணா, கண்ணகியின் காற்சிலம் ஒன்றை விலை பகிர்ந்தான். பாண்டிய மன்னன் குற்றவாளியாக நிறுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டான்.
அதற்கு கண்ணகி என்ன செய்தாள்?
கண்ணகியோ தனது மற்றொரு காற்சிலம்பை கொண்டு தன் கணவன் குற்றமற்றவன் என்பதை நிரூபித்தாள்.
பிறகு
அரசாட்சியில் தன்னால் பிழை நேர்ந்தது என்று சொல்லி பாண்டிய மன்னன் அக்கணமே உயிர் துறந்தான். அருகில் இருந்த பாண்டிமாதேவியும் உயிர் துறந்தாள்.
பிறகு என்ன நேர்ந்தது?
கோபம் மார்பகம் ஒன்றை எடுத்து மதுரையை தீக்கரையாக்கினாள்.
என்ன தீக்கரை ஆக்கினாளா?
ஆமண்ணா, கண்ணீரும் கம்பளையுமாய் வந்து வஞ்சிமா நகருக்கு வந்தாள். அங்கிருந்த வேங்கை மரத்தடியில் நின்றாள். அவளுடைய கணவனாகிய கோவலன் புஷ்பக விமானத்தில் வந்து அழைத்துச் சென்றான் கண்ணகியை.
கணவன் உயிருடன் தானும் சென்றவள் ஒப்பற்ற பெண் கோப்பெருந்தேவி. கண்ணகியோ யாவரும் வியக்கும் வண்ணம் செய்தாள். இருவரில் சிறந்தவர் யார்?
கணவன் இறந்த போதே இறந்து போனாள் பாண்டிமாதேவி. அவள் சொர்க்கத்தில் இன்புற்று இருப்பாள். நம் நாட்டிற்கு வந்தடைந்த பத்தினி பெண்ணாகிய கண்ணகியோ நம் அனைவராலும் போற்றப்பட வேண்டியவர்.
ஆம், அதுதான் சரி, அப்படியே செய்வோம். புறப்படுங்கள்.
காட்சி 2. சேரன் செங்குட்டுவன், வில்லவன் கோதை, ஒற்றன்.
கேட்க மாட்டேங்கிறோம். கேக்கு தெரியல, பாத்து. ஹலோ, கேட்க மாட்டேன். Hello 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 hello.
மன்னர் பெருமானே வாழ்க, மக்களின் காவலனே வாழ்க, வெற்றியை மாலையாக அணிந்த கொற்றவனே வாழ்க.
வாருங்கள் வில்லவன் கோதை அவர்களே.
மன்னா, தாங்கள் ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில் இருப்பதாக நான் அறிகிறேன்.
ஆம் வில்லவன் கோதை அவர்களே, பத்தினி தெய்வமாக விளங்கும் கண்ணகிக்கு சிலை வடிக்க கல் கொண்டு வர வேண்டும். நம் எல்லைக்குட்பட்ட பொதிகை மலையிலிருந்து கல் கொண்டு வந்து காவிரியில் நீர்ப்படுக்கை செய்வது அவ்வளவு சிறப்பில்லை என்று நான் எண்ணுகிறேன்.
சரியாக சொன்னீர்கள் மன்னா. வடதிசை சென்று இமயம் கண்டு அங்கிருந்து கல்லெடுத்து கங்கையிலும் காவேரியிலும் நீர்ப்படுக்கை அமைக்க வேண்டும். நம் முன்னோர்கள் இமயத்தின் உச்சியில் சேர சோழ பாண்டிய கொடிகளை பறக்க விட்டிருக்கிறார்கள். நம் வீரத்தின் பெருமையை யாவரும் அறிவர்.
நல்ல யோசனை சொன்னீர்கள் வில்லவன் கோதை அவர்களே, அப்படியே செய்வோம்.
வஞ்சி காவலனே வாழ்க, இம் கொற்றம் பல்லாண்டு வாழ்க.
வருக ஒற்றரே வருக. வட திசையிலிருந்து வந்திருக்கிறீர்கள். தாங்கள் கொண்டு வந்த செய்தி என்னவோ?
மன்னா, வட இந்தியாவினை கனகவசி என்ற மன்னர் இருக்கிறார்கள். அவர்கள் தமிழர் வீரத்தையும் பெருமையும் நகையாடி கொண்டிருக்கிறார்கள்.
என்ன சொல்கிறீர்கள்? நகைக்கிறார்களா?
ஆமாண்ணா, தங்கள் இல்லாதத்தில் வந்து புலி, வில், மீன் கொடியில நட்டுவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்பொழுது மட்டும் நாங்கள் இருந்திருந்தால்.
ஓ, என்ன ஆணவம் கனக விசயர் அவர்களுக்கு! தமிழரின் வீரமும் ஈரமும் காட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மலையிலே கல்லெடுப்பேன், தடுப்போரின் தலையெடுப்பேன். பத்தினி தெய்வம் விளங்கும் கண்ணகிக்கு சிலை வடிப்பேன். எதிர்த்து வரும் படை எதுவாயினும் உடை, நமது இலக்கிற்கு ஏது தடை? உலகட்டும் போர் முரசு.
போ.
வெறுப்பாகுது.
காட்சி 3. வட இந்திய மன்னர்கள், கனக விசயன், காவலன்.
Hello hello.
நம் நாட்டின் வளம் எப்படி உள்ளது?
ஏ கேட்கலடா, மைக் வாங்கிக்கோ.
இமயத்தின் மடியிலே நாம் இருக்கிறோம். ஆடும் மயில்கள், பாடும் குயில்கள், கொஞ்சும் கிளிகள் என சோலைகள் யாவும் நிறைந்திருக்கிறது. கங்கையின் நீர் இரைச்சற்கேற்ப நம் வீரர்களின் வாள் சத்தம் இருக்கிறது.
ஆபத்து ஆபத்து மன்னா, ஆபத்து ஆபத்து.
யார் அங்கே? யாரடா அங்கே?
ஆபத்து ஆபத்து மன்னா, ஆபத்து.
காவலா, நிறுத்துன் புலம்பலை. யாருக்கு என்ன ஆபத்து?
தங்களுக்கு தான் மன்னா ஆபத்து.
ஏன்? எதற்காக?
தென்கோடியில் இருக்கும் சேரன் செங்குட்டுவன் தமது மீது போர் தொடங்க வந்திருக்கார் மன்னா.
ஏன்?
திருமுகம் தந்திருக்கார் மன்னா.
திருமுகம் படியும், படித்து தொலையும்.
பத்தினி தெய்வம் கண்ணகிக்கு சிலை வெடிக்க இமயத்தின் மேல் கல்லெடுக்க வருகிறோம். தடுத்தால் கரமடைப்போம், வடித்த கல்லை தலையில் சுமக்க வைப்போம்.
என்ன ஆணவம் அவர்களுக்கு! சொன்னவன் தலையை தரையிலே உருள வைப்போம். வடவரின் வீரம் காட்டும் நேரம் வந்துவிட்டது. முழங்கட்டும் போர் முரசு.
போர் போர். காட்சி 4. சேரன் செங்குட்டுவன், கனக விசயன், காவலர்கள்.
நீங்கள் தான் கனக விசயர் என்பவர்களோ?
ஆம். நீதான் சேரன் செங்குட்டுவன் என்பவரோ?
ஆம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்து, ஆம், கல் தோன்றி மண் தோன்றா காலத்து வாளோடு முன் தோன்றிய குடி எங்கள் தமிழரின் மரக்குடி. வந்தேறி ஆரியர்களுக்கு எங்கள் வீரம் பற்றி என்ன தெரியும்?
நாங்கள் இல்லாத காலத்தில் உங்கள் வீரத்தை காட்டினீர்கள். வெறும் வாய்ப்பேச்சு வேண்டாம், எடும் வாளை தொடும் போரே.
அவ்வளவு ஆணவம் உங்களுக்கா?
வாருங்கள், பார்த்துக் கொள்வோம்.
தமிழரின் வீரத்தை பார். வடவரி வீரத்தை,
வடவரின் வீரத்தை பார். எங்களை விட்டு விடுங்கள் அரசு, எங்களை விட்டு விடுங்கள்.
கனக விசயர் அவர்களே, எழுந்திரும்.
மன்னா, தென்னவரின் வீரத்தை வடவரால் ஒருபோதும் வெல்ல முடியாது என்பதை நாங்கள் அறிந்தோம். தமிழரின் அறிவாற்றல் தரணி அறியும். ஆனால் தங்களின் வீரத்தை இப்பொழுதுதான் நான் நேரில் அறிந்தோம். இனி எங்கள் நாடு உங்களுடையது.
தங்கள் நாட்டை பறிப்பது என் நோக்கம் அல்ல. அப்படி எண்ணியிருந்தால் நீங்கள் நகைத்த பொழுதே உங்களது நாட்டை கைப்பற்றி இருப்போம்.
வேணுமென்றால் கப்பம் கட்டிவிடுகிறோம் அண்ணா.
கப்பமா? யாருக்கு வேண்டும் உங்களது கப்பம்? ஆனால்
ஆணையிடுங்கள் மன்னா, எதுவாயினும்.
சிவன் வாழும் மலையில் பத்தினி தெய்வம் கண்ணகிக்கு சிலை வடிக்க கல் எடுக்க வந்தோம். அந்த கல்லை தாங்களே தங்கள் தலையில் சுமந்து கொண்டு வந்து தர வேண்டும்.
அப்படியாகட்டும் மன்னா. கல்லை எடுப்போம், கங்கையில நீராடுவோம், பத்தினி கண்ணகிக்கு கோயில் கட்டுவோம்.
தங்கள் நாட்டை நீங்களே ஆட்சி செய்து கொள்ளுங்கள். கப்பமும் கட்ட தேவையில்லை. நட்புறவு கொண்டிருப்போம்.
மன்னாதி மன்னா, தங்களின் வீரமும் கண்டோம், நெஞ்சி நீரமும் கண்டோம். பகைவரை நட்பாக்கிக் கொள்ளும் தங்களின் மேன்மையும் கண்டோம்.
வாழ்க தமிழ், வாழ்க மணி திருநாடு.
வாழ்க தமிழ், வாழ்க மணி திருநாடு.